கணவரே மனைவியை கொலை பண்ணிட்டு கோவிலுக்கு போன சம்பவம் நடந்திருக்கு. யார் அவரு, என்ன நடந்தது, இன்றைய குட்டி நியூஸ்ல பார்க்கலாம். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வர்ல இருக்க போலீஸ் தலைமை அலுவலகத்துல போலீஸா பணிபுரிஞ்சிட்டு வராரு தீபக் குமார். இவருடைய மனைவி சுபமித்ரா. இவங்க டிராபிக் போலீஸா ஒர்க் பண்ணிட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. அதுக்கு காரணம் 10 லட்ச ரூபாய் கடன். இந்த கடனால இருவருக்கும் வீட்டுல அடிக்கடி தகராறு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில ஒரு நாள் சுபமித்ராவும் தீபக் குமாரும் கார்ல போயிட்டு இருந்திருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் மீண்டும் இந்த பணத்தை பத்தி தகராறு வந்திருக்கு. இதனால கோபம் அடைஞ்ச தீபக் குமார் அவங்க மனைவி சுபமித்ராவுடைய கழுத்தை நெரிச்சிருக்காரு. சுபமித்ராவும் அந்த இடத்துலயே மயக்கம் போட்டு இறந்துட்டு இருக்காங்க. மனைவி இறந்துட்டாங்கன்னு கொஞ்சம் கூட பதட்டப்படாத தீபக்குமார் கார்லயே அவங்களுடைய உடலை வச்சுக்கிட்டு அன்னைக்கு ஃபுல்லா ஊர் சுத்தி இருக்காரு. தீபக்குமார் அவங்களோட ஊர்ல இருந்து 750 கிலோமீட்டர் தூரமா இருக்க கியோஞ்சி அப்படின்ற ஒரு இடத்துக்கு கார்லயே போயிட்டு அவங்க மனைவியோடைய உடலை அங்கேயே குழி தோண்டி புதைச்சிருக்காரு. இதையடுத்து அந்த கியோஞ்சிக்கு பக்கத்திலே இருக்க ஒரு கோவிலுக்கு தீபக்குமார் போயிட்டு அங்க சாமி கும்பிட்டுட்டு அங்கே ஒரு செல்ஃபியும் எடுத்துக்கிட்டு அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாரு. அங்க போயிட்டு அடுத்த நாள் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம வேலைக்கு போயிருக்காரு. வேலைக்கு போன இடத்துல இவருடைய செயலை பார்த்து பிற போலீஸ் எல்லாம் இவர்கிட்ட அவங்க மனைவியை பத்தி கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களோட மனைவியும் வேலைக்கு போகல. இவங்க எல்லாரும் ஒரே இடத்துல வேலை பார்க்கறதுனால இவங்களுடைய மனைவியுமே அந்த போலீஸாருக்கெல்லாம் தெரியும். அதனால தீபக்குமார் கிட்ட அவங்க மனைவியை பத்தி விசாரிச்சப்ப தீபக்குமார் முன்னுக்கு பின் முரணாவே பதில் சொல்லியிருக்காரு. இதனால போலீஸுக்கெல்லாம் தீபக்குமார் மேல ஒரு சந்தேகம் வந்திருக்கு. சந்தேகம் வந்ததுனால போலீசார்லாம் சுபமித்ராவுடைய போனை எடுத்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த போன்ல ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோல எனக்கும் என் கணவருக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்கு, அதனால நான் வாரணாசி, மதுரா போன்ற ஆன்மீக தலத்துக்கு சுற்றுலா போலான்னு இருக்கேன் அப்படின்னு அவங்க பதிவிட்டு வச்சிருக்காங்க. இதை பார்த்து போலீஸ்க்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகி தீபக்குமார் கிட்ட விசாரிச்சாப்ப நான் தான் என்னுடைய மனைவிய கொலை பண்ணி புதைச்சிட்டேன் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிட்டாரு. இதனால போலீஸும் தீபக்குமாரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்படி கணவரே மனைவியை கொலை பண்ணிட்டு கோவிலுக்கு போயிட்டு செல்ஃபி எடுத்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி நியூஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.